எங்கே நீ எங்கே? எங்கும் உன் சொந்தம்.
எங்கே நீ எங்கே எங்கும் உன் சொந்தம் உறவை தேடி சேர்ந்திடாமல் உயிரேறு.
உயிரேது? அங்கும் இங்கும் தேடி செல்லும் கண்கள் தூங்காதடா. அன்பும் நட்பும் இல்லை என்றால் அந்தம் இங்கேதடா.
நம்மை
நாமே
காண்போம்.
உறவாலே கண்டால் பொங்கும் மனமே.
என்ன பேர் மறந்து போச்சு பாப்பா பேரு? முகமதா எங்க இருக்கா? முகமதா எங்க இருக்கா? முகமதா இங்க இருக்கா? தூங்கிக்கிட்டே பாட்டு கேட்குறா. அப்படியா? ம் அம்மே. சரி. ரோலி ரோலி அப் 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 எந்திரிச்சிட்டா. Rolly Rolly down down down. Rolly Rolly big big big. Rolly Rolly small small small.
மதம் மாறிய திருமணம், நீண்ட காத்திருப்புக்கு பின் குழந்தை, பதினான்கு வயதாகியும் குழந்தையாகவே உள்ள நிலை. இனி இவர்கள் வாழ்வில் நடக்கப் போவது என்ன? இவர்களுக்கு உதவப் போவது யார்?
என் பேர் வந்து ஹமிதா பானு. அம்மாவோட பூர்வீகம் வந்து கேரளா. நாங்கள் வந்து ஈரோட்டில் தான் இருந்தோம். நான் பிறந்து வளர்ந்தது அங்கே தான். நல்லா நல்ல ஒரு நல்ல குட் ஃபேமிலி தான். அப்பா கிடையாது எனக்கு, அம்மா மட்டும்தான். அம்மா பாட்டி தான் வளர்த்துனாங்க. நல்லா லைஃப்பில் நல்லா போயிட்டு இருந்துச்சு. நல்லா படிக்க வச்சாங்க. அம்மா கவர்மெண்ட் வேலையில் தான் இருந்தாங்க. நாங்கள் வந்து ரெண்டு பேருமே, அவர் வந்து முஸ்லீமு, நான் வந்து இந்து. நாங்கள் ரெண்டு பேர், நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன், ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருந்தேன். அவங்க ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அப்படியே ப்ளஸ் ஒன்லேயே ஆரம்பிச்சிச்சு எங்கள் நாங்கள் love பண்ணுறது. அப்புறம் அவங்க வந்து திருநெல்வேலிக்காரங்க. ஈரோட்டில் வந்து படிக்கிறதுக்காக காலேஜ் இருந்து அல்அமீன் காலேஜ் வந்து சேர்ந்து படிச்சுட்டு இருந்தாங்க. படிச்சுட்டு பக்கத்தில் தான் குடியிருந்தாங்க. நல்ல ஃப்ரெண்டாக தான் பழகுனோம். நாங்கள் சோசியலாக இந்துக்கள் தானே, அப்போல்லாம் பசங்க பிள்ளைங்க நல்லா தானே நல்லா ஃப்ரெண்டாக தானே பேசுவோம். எங்கள் அம்மாவும் நல்லா பேசுவாங்க, பக்கத்து வீடு தான்ட்டு. பேசிகிட்டு இருக்கிறப்ப எங்கள் வீட்டுக்காரரு எங்கள் வீட்டுக்காரர் எங்கள் அம்மாட்ட போய் கேட்டாங்க, இந்த மாதிரி உங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டுமா.
அவங்க சொன்னாங்க, நீ என்னப்பா முஸ்லீமாக இருந்துட்டு ஏன் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு கேட்குற, நாங்கள் வந்து மலையாளத்துக்காரங்க, உங்கள் ஜாதியில் கட்டுறது எங்களுக்கெல்லாம் ஆகாது அப்படி இப்படின்னாங்க. அப்புறம் இல்லை நான் கட்டினவங்க பிள்ளை தான் கட்டுவேன். எங்கள் அம்மா சொன்னாங்க, நீ கட்டி பாருங்க உன்னை வெட்டிடுறேன்னு அப்படிலாம் சொன்னாங்க எங்கள் அம்மா. அப்புறம் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் எல்லாரும் பார்த்து பார்த்து சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்ன உங்கள் பிள்ளை அந்த பையன் பேசிகிட்டே இருக்கிறாங்க பேசிகிட்டே இருக்காங்கன்ட்டு. அப்புறம் எங்கள் அம்மா என்னையெல்லாம் கொஞ்சம் அடித்தாங்க, மிரட்டினாங்க, உள்ளே போட்டு மிதிச்சாங்க, எல்லாம் எல்லாம் நடந்துச்சு நிறையா. அதுக்கப்புறமா சரின்னு அப்புறம் ஒரு சின்ன சண்டை அம்மாவுக்கு. எனக்கு ப்ளஸ் டூ முடிச்சோன்னையுமே வீட்டில் தான் இருக்கிற, சரி வேலைக்கு டாக்டர்கிட்ட அனுப்பிச்சாங்க. ஒரு ட்ரைனிங்க்காக தான் நர்ஸாக வேலைக்கு போகிறோமே, சரி ட்ரைனிங்காக ஓபி பார்க்கறக்காக அனுப்பிச்சாங்க. பார்க்க போன இடத்துல கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன். என்னை எங்கள் அம்மா தப்பாக பேசிட்டாங்க. நான் வந்து வெளியில் எங்கேயுமே அவர் சந்திச்செல்லாம் பேசவே இல்லை, எனக்கு அந்த அளவுக்குலாம் தைரியம் கிடையாது. இப்போ அவர் வந்து பார்க்கவும் இல்லை பேசவும் இல்லை, நீ என்ன அவங்க கூட தான் போய் பேசிட்டேன்ட்டு ரொம்ப அடிச்சிட்டாங்க என்னைய, ரொம்ப அடி அடின்னு அடிச்சிட்டாங்க. நான் கோவத்தில் எங்கள் அண்ணன் அந்த சமயத்தில் ஊர்லேருந்து வந்திருந்தார். அது சின்ன அவருக்கு அப்போல்லாம் கல்யாணம் ஆகலை, சின்ன வயசு தானே. அப்புறம் அண்ணன் வந்து பார்த்துட்டு, சரி வா நம்ம ஊருக்கே போகலாம், அம்மா இப்படி கொடுமை பண்ணுது உன்னைய. எங்கள் அம்மா வந்து மிலிட்ரி மாதிரி தான் இருப்பாங்க. காலைல அஞ்சு மணிக்கு எழுந்திரிக்கணும், நைட்டு இப்போ ஒம்பது மணி ப பத்து மணிக்கெலாம் படுத்தணும். வேலையில் வேறு இருந்தாங்களா, அதனால் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக தான் இருப்பாங்க. ஜாலியாகவும் இருப்பாங்க, என்கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அப்படி இருந்த லைஃப்பில் அப்புறம் அவன் ரொம்ப பண்ணுவான். எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் கூடயே நான் போயிட்டேன் ஊருக்கு, சென்னை வந்துட்டேன். அம்மாட்ட சொல்லாமல் லெட்ரு மட்டும் எழுதி வச்சுட்டு வந்துட்டேன். வந்தோடனே அப்புறம் அண்ணன்ட்ட இந்த மாதிரி சொன்ன மாதிரி love பண்ணுறேன் இவரை தான் நான், என்ன மது போய் பாயை சொல்கிறியே, அதெல்லாம் பெரிய பிரச்சனை, அவனே ஏழு பொண்டாட்டி ஏழு பொண்டாட்டியில் கட்டுவான் அப்படி இப்படின்னு பேசினாங்க. சரி எப்படியோ சமைச்சு அண்ணன்ட்ட அழுது பொழந்து எல்லாம் அவர் மம்மி டாடியில் வேலை செஞ்சுட்டு இருந்தார். சரின்ட்டு அங்கே போய் பேசி எல்லாம் பண்ணிட்டு வர்றப்ப அங்கே ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பண்ணாங்க பாருங்க என்னைய. அங்கே ஆஃபீஸர்லேருந்து பியூன் வரைக்கும் போயும் போய் ஒரு பாயை கட்டுறியா துளுக்க துளுக்குன்னு தான் சொன்னாங்க அங்கே எல்லாருமே. அவன் ஏழு ஏழரை பொண்டாட்டி கட்டுவான், வேணாமா வேணாமா, என்னை ஆள் ஆள் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு போய் ஒரே கேன்வாஸ் பண்ணாங்க, வேண்டாம் வேண்டாம். எங்கள் வீட்டுக்காரர் அப்படியே நிர்கதியாக நிற்கிறாரு அவர் ஒத்தாளா. இல்லை நான் கட்டினா அவர் தான் கட்டுவேன், மவுத் வரைக்கும் அவர் கூட தான் நான் இருப்பேன், நான் அவரை விட்டு வேறு யாரையும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொன்னேன். அப்புறம் எல்லாம் சம்மதிச்சு அப்புறம் மறுபடியும் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க எல்லோரும் சேர்ந்து. அப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சு சென்னையிலே ஒம்பது மாதம் இருந்தேன். ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிவிட்டு ஒம்பது மாதம் இருந்தோம். அப்புறம் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்து ஒரே அழுகை, நான் எங்கள் அம்மா போய் ஆகணுன்ட்டு அப்புறம் ஈரோடு வந்துட்டேன். வந்து அம்மா வாசலில் தான் நிற்கிறேன். எங்கள் அம்மா பார்த்துட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. அப்புறம் சரின்ட்டு அவங்கள கொஞ்சம் ரெடி பண்ணி எல்லாம் பேசி பக்கத்தில் இருக்கவங்களாம் சொன்னாங்க, நீ பார்த்தா கூட பையன் இப்படி பார்க்க மாட்டப்பா, பையன் சூப்பராக இருக்கான், பையன் நல்ல பையன், எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, என்ன ஒரு காரணம் முஸ்லீம் தானே, அதெல்லாம் இப்போ இந்த காலத்தில் யார் பார்க்குறா, நீ கட்டி வைன்னு சொல்லி. அதுக்கப்புறம் அம்மா சொல்லிட்டாங்க, சரி நான் ஏற்றுக்கிறேன், ஆனால் என்னை எதுவும் கன்வின்ஸ் பண்ணக்கூடாது, நீங்களாக இருந்துக்கணும், பார்த்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் சேர்ந்து பேசி சரின்னு விட்டுட்டாங்க. அப்புறம் மேரேஜ் பண்ணாங்க. அங்கே ரிசப் ரிசப்ஷன் வச்சு அம்மா இஸ்லாத்தில் போகிறக்காக எழு கையெழுத்தே போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ நல்லா தான் நல்லா லைஃப் நல்லா போயிட்டு இருந்துச்சு, ஜாலியாக தான் இருந்தோம்.
அதுக்கப்புறம் அப்படியே ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருந்துச்சு. போயிட்டே இருக்கிறப்ப அப்படியே போயிட்டே இருந்துட்டு அப்புறம் வேலைக்கும் போய் ஜாயின் பண்ணிட்டேன். ஜாயின் பண்ணதில் நர்ஸாக தான் போயிட்டு இருந்தேன். ஒரு பத்து வருஷமாக பதினோரு வருஷமாக வேலைக்கு போயிட்டு இருந்தேன். பார்த்துக்கிட்டே ட்ரீட்மெண்ட்டும் பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் தான் சரி வெக்ஸாகி ட்ரீட்மெண்ட்டே ஒன்றும் வேணாம், மருந்து சாப்பிட்டு தான் வெயிட்டு தான் போடுது, அதனால் ஒன்றும் வேணாம் அப்படின்ட்டு அப்படியே விட்டுட்டோம். விட்டுட்டே இருக்கிறப்ப தான் குழந்த ட்ரீட்மெண்ட் நிறுத்தினதுக்கப்புறம் குழந்தையாயிடுச்சு. ஆனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷம். ஆனால் அதுக்கு முன்னே எந்த ஃபங்க்ஷனில் நான் போனாலும் என்னை அந்த தண்ணி ஊற்றிடாத. ஆனால் எல்லா பிள்ளைங்களும் நான் நான் வளர்த்திருக்கிறேன். பிள்ளைங்களை வளர்த்துன்னு கதை இவ்வளோ ஹாஸ்பிட்டலில் டியூட்டி பார்த்தும் குழந்தைங்கள பார்த்துருக்கேன். வெளியே பிள்ளைங்களும் ஒரு ஆறு ஏழு பிள்ளைங்களும் நான் தான் வளர்த்தி விட்டுருக்கேன். அந்த பிள்ளைங்களுக்கு தண்ணி ஊற்றுறக்கு எல்லாமே நீ இருமா, நீ அப்புறம் ஊற்று, நீ இருப்பா அப்புறம் ஊற்று, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு நலுங்கு வைக்கவோ இல்லை ஏதோ முன்னாடி போய் முன்னாடி போய் நிற்காத, இந்த பக்கம் வா இந்த பக்கம் வான்னுவாங்க. ஏன் இப்படி செய்ய? நான் வந்து நான் வந்து ஒரு யதார்த்தமாக தான் இருப்பேன். யா இப்படி ஒரு சூட்சமாலாம் எனக்கு இருக்கவே தெரியாது. இப்போ விவரமாக பேசவும் தெரியாது. அந்த அளவுக்கு பேசுறதெல்லாம் இப்போ தான் நான் பேசுகிறேன். அந்த அளவுக்கு எதுவும் தெரியாது. யார் எது கேட்டாலும் உடனே கொடுத்துருவேன். எதுவும் எங்கள் அம்மா தான் என்னை திட்டுவாங்க, இப்படி இருக்கிற இப்படி இருந்தீங்கன்னா நம்மளை ஏமாற்றி ஏமாற்றி வாழ்க்கையை கொண்டு போயிடுவாங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எல்லோரும் நல்லவங்க தான்மான்னு நான். அப்படி இருந்த சமயத்தில் என்னை இப்படி வேறு ரொம்ப கேவலப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. அங்கே நிற்காத இங்கே நிற்காத, கதவை திறந்து வந்துட்டாலே இப்போ வேலைக்கு போகிறப்ப அப்படின்லாம் பேசியிருக்கிறாங்க. நிறையா பேசியிருக்கிறாங்க. நான் அதெல்லாம் சரி இப்போ குழந்த ஒன்று ஆனா சரியாக போயிரும் சரியாக போயிருன்னு பார்த்தா பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, இனிமேல் எங்கே பிறக்க போகுதுன்ட்டு அப்படியே வெக்ஸாகி உக்காந்தப்ப தான் பாப்பா ஆனான். பாப்பா ஆனோடனே சந்தோஷப்பா, எல்லா குறையும் அதோடு அழிஞ்சிரும்பா, நம்மளுக்கு யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நம்ம பிள்ளைங்க எல்லாரும் தூக்கி கொஞ்சுவாங்க அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். அப்புறம் சரின்னு பார்த்தா ஒரு ரெண்டு மாதத்துலேயே பாப்பாவுக்கு ஃபிக்ஸ் வந்துருச்சு. அதில் ஒரு அஞ்சு நாள் ஐசியூவில் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதம் ஹாஸ்பிட்டலே தான் இருந்தா. அப்புறமா வெளியில் வந்து அஞ்சு மாதத்துக்கு அப்புறம் அவள் நல்லா பால் குடிச்சு அவள் நல்ல நார்மல் பேபி மாதிரி தான். ஆனால் என்ன ஆறாம் மாதம் குப்பை விழுனா அது உழுகலை. உழுகாதனால எனக்கு ரொம்ப டவுட் ஆகிட்டு பாப்பா என்ன வேறு மாதிரி இருக்காள், ம தலை வேறு ரொம்ப சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லவும் சரி நம்ம சொன்னாங்க ராயல் ஹாஸ்பிட்டல் போங்கன்ட்டு. சரின்ட்டு அங்கே வந்தோம். அங்கே வந்து ஒரு ரெண்டு லட்சம் பக்கமே செலவாயிடுச்சு. எல்லா செலவும் பார்த்தோம். இப்போ டாக்டர் மாதிரி ரிசல்ட் சொல்லிட்டாங்க, நீங்கள் ஒன்றும் இப்போ எங்கேயும் போயிடாதீங்க, எதுக்கும் போங்க ஃபிசியோதெரப்பி மட்டும் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதோட சரின்ட்டு அதுக்கப்புறம் சரி என்ன பண்ணலான்னு வந்தப்போ சென்னை மாதிரி ஈரோட்டில் வந்து இங்கே நம்மளுக்கு ஒன்றும் செட் ஆக மாட்டேங்குது, நம்ம எல்லாரும் எல்லாம் இருந்து பழகிட்டாங்களா, பக்கத்தில் இருக்கவங்க அக்கம் அக்கம் பக்கம் சொந்த பந்தம்லாம் எல்லாம் இதையே தான் பேசுவாங்க, பிள்ளைய வந்து பேசி பேசி குறையாவே வந்து பேசி கிடப்பாங்க, அதனால் இந்த ஊரை விட்டே நம்ம வெளியில் போயிடலாம்னு சொல்லிட்டு சென்னை வந்தோம். வந்து பாப்பாக்காக அவர் ஆட்டோ ஓட்டினார். அங்கே இங்கேயும் போய் ஆட்டோவில் எடுத்துக்கிட்டு போகணுமே வரணுமே பிள்ளைய அப்படிங்கிறக்காக ஆட்டோ ஓட்டவே கற்றுக்கிட்டார். எங்கள் அண்ணன் ஆட்டோ தான் ஓட்டுறாரு, அண்ணன் தான் கற்றுக் கொடுத்தாரு. ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருந்து அப்புறம் பாப்பாவை அங்கே ஸ்கூலுக்கெல்லாம் சேர்த்துனோம். சேர்த்தி ஃபிசியோதெரப்பிலாம் தந்தாங்க. கவர்மெண்ட் ஸ்கூலில் தான், கவர்மெண்ட் எஸ்ஆர்டில் தான் சேர்ந்தோம். அங்கே தான் எல்லாம் கொடுத்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க பண்ணாங்க. ஆனால் அந்த தூக்கிட்டு போகிறது வர்றது பண்ணுறது எல்லாம் ரொம்ப அது யாருமே இப்போ பக்கத்தில் ஒரு சொந்தமும் வரல எங்களுக்கு. வரவே மா எங்கள் மாமியார் வீட்லேயும் சரி எங்கள் அம்மா வீட்லேயும் சரி யாருமே வரல. எல்லாம் நாங்களே தான் பார்த்துக்கிட்டோம். அப்புறமா திடீர்னு பா எங்கள் வீட்டுக்காருக்கு கொஞ்சம் உடம்பு சரி லாக்டவுன் போட்டாங்க. லாக்டவுன் போட்டு முடிச்சு மறுபடியும் ஸ்கூலுக்கு போகலான்ங்கிறப்ப எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. உடம்பு முடியாமல் போனதுலேருந்து அப்புறம் அவரும் தூக்கிட்டு இனிமேல் என்னாலும் தூக்கிட்டு வர முடியாது, இனிமேல் பிள்ளைய நம்ம வீட்டில் தான் வச்சு பார்த்துக்கணும், பார்க்கலாம் ஃபிசியோதெரபி வீட்டில் வந்து செய்ய முடிஞ்சால் செய்வோம், இல்லைன்னா நம்மளே எல்லாம் பார்த்துக்கலாம்னு சொல்லி விட்டுட்டார். அதுக்கப்புறம் இப்போ அவர் போனது அது முடிஞ்சதுக்கப்புறம் பாப்பா பெரிய பிள்ளை ஆகிட்டா. ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து அது இன்னும் எங்களை ரொம்ப வேதனைப்படுத்திடுச்சு. அது பேம்பஸ் எல்லாம் கூட ஓரளவுக்கு வாங்கிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அது படுற பாடு இருக்குது பாருங்க. நம்ம தெரிஞ்ச ஆளுங்களே லேடிஸு நல்லா தெரிஞ்ச ஆளுங்களே எப்படி வலி என்னன்னாலும் சுருண்டு உருண்டு படுத்துக்குவோம். ஒரு மூணு நாளைக்கு எந்திரிக்கவே முடியாது. அதில் பாப்பாவுக்கு ஒன்றுமே தெரியாது. அப்படியே அழுவா அழுவா பாருங்க, நைட்டும் பகலும் எங்களுக்கு பார்க்கவே முடியாது. எங்கள் வீட்டுக்காரன்னா அவள் எப்படின்னு அழுதுடவே கூடாது, உடனே அழுதுருவார் அவர். என்னைய பாடாப்படுத்திடுவார் ரொம்ப. பாப்பாவுக்கு ஒன்றுன்னா ரொம்ப என்ன இப்போ பேசுறதுக்கெல்லாம் வந்து அவரே அவ்வளோ சொல்லி நிறைய சொல்லியிருப்பார். அவருக்கு இப்போ வெளியே போகிற வேலைனால அவர் வரல. ரொம்ப பாப்பா இப்படி திட்டிடக்கூடாது, அடிச்சிடக்கூடாது, அப்படி பாதுகாப்பாக ஒரு கொசு கூட கடிக்கக்கூடாதுன்னு பார்த்துக்குவார் அவர். அந்த பிள்ளை வலியில் துடிக்கிறப்ப மனுஷன் அழுதுருவார், ரொம்ப அழுது வேதனைப்பட்டு அல்லாட்ட உட்காந்து துவா செய், ஒன்றும் தெரியாத பிள்ளைக்கு இந்த வேதனை கொடுத்து ஏன் எல்லாம் எங்களை சோதிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அப்படி அழுவார். அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குது. பாப்பாவுக்கு இப்போ வந்து நாங்கள் ஹெல்ப் பண்ணுறன்ட்டு கேட்கல, அவளுக்கு என்ன செய்யணுமோ அல்லாஹ் வந்து அதை நாடுவான் செய்வான் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாப்பாக்காகவே எங்கள் வீட்டுக்காரர் ஆட்டோ ஓட்டினார். நல்லா ப்ரில்லியண்ட்டான ஆள் அவர். பேச்சு திறமைகள் ரொம்ப நல்ல திறமையான ஆள் தான். நல்லா பாசம் பாசக்கார ஆள் வேறு. சரி இருந்தால் பிள்ளைக்காண்டியே நம்ம செய்வோன்ட்டு ஆட்டோ ஓட்டினாங்க. ஆட்டோ இப்போ வரைக்கும் ஆட்டோ தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க அவளுக்கு. ஏன்னா எங்கே வெளியே தூக்கிட்டு போனாலும் ஒரு ஆட்டோவை நம்ம ரெடி பண்ணணும், அதுக்கு காசு வேணும். அதுக்கு ஆட்டோவே ஓட்டிகிட்டே வேலை முடிஞ்சே அப்படின்னு ஆட்டோ ஓட்டினாங்க. ஆட்டோ ஓட்டி அப்புறம் எல்லாம் வந்தோம். அப்புறம் இங்கே கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் தான் போய் பார்த்தோம். இங்கே ஃபிசியோதெரப்பி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் அங்கே போனோம். அங்கே போயிட்டு பாப்பா நல்லா ரெடி ஆகிட்டா. ரெடி ஆனதுக்கப்புறம் ஒரு அஞ்சு வருஷம் நல்லா ரெடியாகி நல்லா வந்தா. ஆனால் அதுக்கு உண்டான பாப்பா பிறந்ததுலேருந்து பார்க்க வர்றவங்க சொ எங்கள் சொந்தக்காரங்களே சொல்கிறேன், அவங்களாம் பார்க்க வரவங்களாம் பாப்பா இப்படின்னு தெரிஞ்ச உடனேயுமே எல்லாருமே சொன்ன வார்த்தை, கொண்டு போய் எங்கேயாச்சும் விட்டுரு, நீ பிள்ளைய பார்க்காத, எதுக்கு பார்க்குற, அதுவும் வேறு பிள்ளை ஏதோன்னு பார்த்துட்டு பெற்றுக்க வேண்டியதானே, இதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிற அப்படி இப்படின்னு பேசி ரொம்ப மனசு குழந்தை இல்லாதப்பையும் பேசுனாங்க, இருக்கிறப்பையும் பேசுகிறாங்க. நான் சொன்னேன், இது என் புள்ள, நான் பார்த்துக்குவேன், நீங்கள் யாரும் வந்து வர வேணாம், என் பிள்ளைய நான் பார்த்துக்குவேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் அதுதான் சொன்னார், நாங்கள் எங்கள் பிள்ளைய பார்த்து எங்கள் பிள்ளைக்கு பார்க்க விருப்பப்பட்டு வரவங்களா இருந்தால் வீட்டுக்கு வாங்க, இல்லை யாரும் வர வேணாம், அப்படி ஒன்றும் சொந்தம் எனக்கு தேவை கிடையாது, என் பிள்ளைய நான் பார்த்துப்பேன்னு சொல்லிட்டார். சரி அதுக்கப்புறம் சரி சென்னை வந்தோம். அப்புறம் எப்படியோ ரெடியாச்சு. இப்பவும் அப்படி தான் பார்க்குறவங்களுக்கெல்லாம் ஒரு உதாசனப்படுத்துகிற மாதிரி தான் எங்களை பார்ப்பாங்க. அவங்க காரியத்துக்கு மட்டும்தான் எங்களை நான் அந்த டைம் நல்லா பேசுவாங்க. அதுக்கப்புறம் பாப்பா பார்க்க, பாப்பாவை அவ பாட்டு படுத்திருப்பா, யாருமே வந்து பார்க்க மாட்டாங்க. பின்னாடி குழந்தை படுத்திருக்கும், அவன் மூஞ்சியை மறைச்சிட்டு பேக் சைடில் எனக்கு உட்கார்றது பிடிக்காத விஷயம். அது பிள்ளைய அவமதிக்கிற மாதிரி நான் ரொம்ப அழுதுருவேன் அந்த சமயம்லாம். என் புள்ள இப்போ இரும்புது தும்புது அது கூட கேட்காம அவங்க பாட்டு நாயம் பேசிகிட்டே இருப்பான். அது குழந்தை தானே, ஒரு நாய்க்கு எதனா கூட என்னென்னு போய் பார்க்குறீங்க. ஒரு பச்சை மண் அறியாத புள்ள, அதை கூட திரும்பி பார்க்க மாட்டேங்கிறீங்களே என்ன, அப்படி என்ன சொந்தம் எனக்கு, எனக்கு அது தேவையே கிடையாது அப்படின்ட்டு நான் இன்னும் நிறைய பேர்த்த அவாய்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். அப்போ இப்போ வந்து கொஞ்சம் எல்லா ஃபேமிலி, எங்கள் மாமியார் ஃபேமிலியெல்லாம் நல்லா கொஞ்சம் அனுசரித்து பேசுகிறோம். வர்றவங்களுமே இப்போவுமே அப்படி தான் இருக்காங்க. ஒரு சிலர் வந்து கொஞ்சம் கேவலமாக பார்க்குறது, இந்த பிள்ளையெல்லாம் வச்சுக்கிட்டு இன்னும் பார்த்துட்டு இருக்கிறாங்க, எங்கேயாச்சும் கொண்டு போய் விட வேண்டியதானே, இதுதான் ரிமைண்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க எப்போ பாரு. எனக்கு அது ரொம்ப மனசு, எங்கள் வீட்டுக்காரர் கோவப்படுவார், இப்போ எதுக்கு இவங்களை வச்சு பார்த்துக்கிற, போக சொல்லு, அவங்க சொந்தக்காரங்களே அவரே அப்படி தான் சொல்லுவார், போக சொல்லு எதுக்கு பார்த்துட்ருக்குற அப்படின்லாம் பேசுவார். அப்புறமா பாப்பா அதுக்கு ஃபிசியோதெரப்பிலாம் கொடுத்து எல்லாம் வரப்போ லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுன் வந்து கூட்டிகிட்டு போகலாங்கிற சூழ்நிலை எங்கள் வீட்டுக்காருக்கு கை கால் வராமல் நடக்க முடியாமல் போய் ரொம்ப நொந்துட்டேன் நான். அடி மேலே அடியாக வந்துட்டுருக்கு, இனிமேல் நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும்போது பாப்பா வச்சுட்டு நம்ம எப்படி வேலைக்கு போவோம், என்ன பண்ண போகிறோம், என்னென்னமோ ஒரே யோசனை எனக்கு. ஒரு மாதமாக ஒரே மனக்குழப்பம். அப்புறம் பதினஞ்சு நாள் தான் இருந்தார், அதுக்குள்ளே ரெடி ஆகிட்டார். அல்லா தாலா எப்படியோ எங்களுக்கு உதவி செஞ்சுட்டான். அதை நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னை மேலே எழும்பிக்கிட்டே இருப்பேன், நீ தைரியமாக இருன்னு அவன் இறைவன் எனக்கு கொடுக்குற ஒரே வார்த்தை அது ஒன்று தான் எனக்கு. மேலே வந்தேன். வந்துமே எனக்கு இப்போ ரெடி ஆயிடுவாரா ரெடி ஆயிடுவாரான்னு பயந்துக்கிட்டே தான் ஒவ்வொரு நாள் வேலைக்கு அனுப்புறப்பெல்லாம் நல்லபடியாக திரும்பி வரணும் அல்லாட்ட துவா செஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான். அப்புறமா பாப்பாவை பார்த்து பார்த்தா நாங்கள் எந்த கஷ்டத்தையும் நாங்கள் மறந்துடுவோம். எவ்வளோ பெரிய பிரச்சனை, கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, டெய்லி வர்றப்பெல்லாம் பாப்பா வந்து பார்த்து அவள்கிட்ட பேசுகிறப்ப அந்த நிமிஷமே அதை நாங்கள் மறந்துடுவோம். அது இப்படி தான் இருக்குது. ஆனால் அவளுக்கு மேற்கொண்டு ஃபிசியோதெரப்பியும் தர முடியல, வெளியிலையும் எங்களால் தூக்கிட்டு போக முடியல. ஏன்னா பாப்பாவுக்கு இப்போ பதினாலு வயசு ஆயிடுச்சு, ஏஜ் அட்டன் பண்ணிட்டா. அதுவும் இல்லாமல் அதெல்லாம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ரொம்ப கேர்ஃபுல்லாக நான் அவளை பார்க்கணும். யாரும் பசங்களோ பிள்ளைங்களோ, நான் யாரும் எந்த குழந்தைங்களையும் நான் தப்பு சொல்லலை. ஏன்னா அந்த காலம் அப்படி இருக்குது. ஏன்னா இந்த மொபைல் மொபைல்னு பார்த்து பார்த்து பசங்களாம் ரொம்ப வீணாக போயிட்டாங்க. அதனால் பிள்ளைகளை ஒரு பசங்க விட்டு பிள்ளைங்கிட்ட விட்டுட்டு போகவே எனக்கு ரொம்ப பயமாக தான் இருக்குது. அது அது ஒரு காரணம், வெளியில் போகாத காரணம் அது ஒன்று. யார்கிட்டையும் விட்டுட்டு போகிறதில்ல. என் கொழுந்தனார் வீட்டில் இருக்கிறாங்க, அவங்க அந்த பொண்ணு வந்து பார்த்துக்குவா, அவங்க புள்ள பசங்க தான் வந்து கொஞ்சம் பார்த்துக்கிறாங்க. எனக்கு அது ஒரு பெரிய ஹெல்ப், அல்லாஹ் கொடுத்த கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன் நான் அவங்கள. அப்புறம் எங்கள் அண்ணன் வீட்டில் வந்து பார்த்துக்கிறாங்க. எங்கேயா ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் அவன் வந்து கூட்டிகிட்டு போவான். எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணன் பொண்டாட்டியும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. நான் எங்கள் இப்படி தான் இப்போ இப்போ இந்த நாலு செவுத்துக்கு இந்த நாலு சொந்தத்தோடு தான் நான் இப்போ இருக்கேன். இருக்கிற எதுக்கு நான் இப்போ இதெல்லாம் சொல்ல வரேன்னா, மற்ற குழந்தைங்களுக்கு இது எதுவும் பாதிச்சிடக்கூடாது, உதாசீனப்படுத்திடாதீங்க, கேவலப்படுத்திடாதீங்க. அந்த தாய் தகப்பனை கேவலப்படுத்தாமல் இருந்தாலும் அது எங்களுக்கு பெரிய கிஃப்டாகவே நாங்கள் நினைப்போம். ஏன்னா எங்களை உதாசீனப்படுத்த படுத்த எங்கள் மனசு ரொம்ப நொந்துருதா. எங்களுக்கு அப்புறம் இந்த பிள்ளைகளை யார் பாப்பா? நான் அல்லாட்ட டெய்லி துவா செய்கிறதெல்லாம் என்னென்னா, எனக்கு அப்புறம் என் பிள்ளைய வந்து பார்த்துக்க ஆள் இல்லை. அதனால நான் இருக்கிறதுக்கு எனக்கு முன்னாடி என் பாப்பா போயிடணும், அதுக்கப்புறம் நாங்கள் போகணும். என் கணவருக்கும் அதே தான் நானும் சொல்கிறேன். நானும் நான் மவுத்தாயிட்டேன்னா என் பிள்ளை என் கூடயே அமுச்சிருங்கன்னு தான் துவா செய்கிறேன். அவர்கிட்டையும் அதை தான் நான் கேட்குறேன். என் பிள்ளைய நான் விட்டுட்டு போயினா அது என்ன எதுக்கு ஆகும்னே தெரியல. எனக்கு பயமாக இருக்குது அது. ஏன்னா உலகம் அப்படி இருக்குது, யாரையும் நம்ம குத்தம் சொல்ல முடியாது. இது ஒரு காரணம். இப்போ வந்து என்ன இதுனா மெடிசன் கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது எங்களுக்கு. போய் அங்கே மெனக்கெட்டு நின்று வாங்கங்களையும் அவன் ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு இன்றைக்கி போ நாளைக்கு வா இப்படியே இழுப்பாடு தான் இருக்குது. ஒரு மெடிசன் கூட எங்களால் வாங்க முடிய மாட்டேங்குது மெனக்கெட்டு. இப்போ நாங்கள் வாடகை வீட்டில் தான் இருக்கோம். ஒரு வாடகை வந்து எங்களுக்கு வந்து இப்போ ஒரு ஒரு அஞ்சு ரூபா ஆறு ரூபா அதுக்குள்ளேயே கொடுத்து பெரட்டி இருந்துருவோம். இப்போ இருக்க காரணம் வந்து என் மாமியாருக்காக இருந்தோம். இப்போ அவங்க மவுத் ஆயிட்டாங்க. இப்போ நாங்கள் வேறு வீடு பார்த்து தான் ஆகணும். அந்த சூழ்நிலை தான் இருக்கோம். ஏன்னா ஒரு நாள் தாட்டுறதே பெரிய விஷயமா இருக்குது எங்களுக்கு. பாப்பாவுக்கு மெடிசன் செலவே எங்களுக்கு மாதம் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுரூவா இல்லை மினிமம் ஃபீவர்லாம் வந்துச்சுன்னா கூட ஃபீவர் பார்க்குற டாக்டர் கூட அவர் ஃபீஸ் வாங்கிக்கிறது இல்லை. ஆனால் மெடிசன் வாங்கி தராங்கள்ல, அதெல்லாம் வாங்கணும். அப்புறம் நாங்கள் மெடிசன் வாங்குறது, அப்புறம் அவளுக்கு பேம்பஸ் வாங்குறது, டைம் ஆகிட்டானா அது இன்னும் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அந்த சூழ்நிலை எங்களுக்கு சமாளிக்க முடியல, சொல்லவும் தெரியல எனக்கு. அந்த அந்த நாள்லாம் வர்றப்ப பாப்பா விட்டுட்டு நான் இம்மி அளவு கூட நவமா நவரவே மாட்டேன், எங்கேயும் போகவும் மாட்டேன். ஏன்னா அது படுற பாடு அப்படி. நமக்கு இப்போ லேடிஸ்க்கு நம்மளே விவரம் தெரிஞ்சவங்களே ரொம்ப சித்திரவதைப்படுறோம். அது அறியாத மண்ணா, அதனால் வெளியே விட்டு நான் எங்கேயுமே போக மாட்டேன். யாருடைய பாதுகாப்புலையும் விடவும் மாட்டேன். நான் நாங்களே வச்சு பார்த்துட்ருக்குறோம். இனிமேல் வரக்கூடிய காலத்துக்கு எல்லா பிள்ளைங்களுக்கும் எல்லாம் உதவி செய்யுங்க. நான் வந்து யார்கிட்டையும் யாசகம் கேட்கணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் உதவி செய்யுங்க. உதவி செய்கிற மனசு உங்களுக்கு இருக்குது, நீங்கள் செய்யுங்க. யாசகம் கேட்டு நான் பொழைக்கணும்னு அவசியம் இல்லை. அல்லாஹ் எங்களுக்கு தருவான். அது வந்து நல்ல மனசு உள்ளவங்களோட தான் அல்லாஹ் வந்து அவங்க நாடுவான். அவங்க மூலியமாக தான் எங்களுக்கு இந்த கிஃப்ட்டு கிடைக்க போகுது. நான் என் பிள்ளைய வந்து நிராகரிக்க மாட்டேன் என்றைக்குமே. என் மவுத்து வரைக்கும் என் பிள்ளை என் கூட தான் இருக்கும். நான் என் பிள்ளை எனக்கு அவளுக்காண்டி தான் நான் இப்போ வாழ்கிறதே. இப்போ எவ்வளோ பிரச்சனையாக இருந்தாலும் அவளுக்காக நம்ம இருக்கணுமே இருக்கணுமேனு சமாளித்து சமாளித்து ஒவ்வொரு நாளும் நான் தாட்டுறேன். என் நிலமைய சொல்ல முடியாது, சொல்லக்கூடிய சூழ்நிலை இல்லை எனக்கு இப்போது. இறைவனுடைய அச்சம் ரொம்ப இருக்குது அவருக்கு. அதில் அதனால் அவர் ரொம்ப நியாயம் தர்மம் பார்க்குற ஆள் வேறு, பாசக்கார ஆள் தான். ரொம்ப பிள்ளைன்னா அவங்க என் பாப்பா முகமதா பாப்பான்னா ரொம்ப உசுறு அவருக்கு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சுமே தங்கமேன்ட்டு தான் வந்து தங்கப்பிள்ளை அப்படின்னு தான் கூப்பிட்டு தான் உள்ளேயே வருவார். ஏன்னா அவர் சொல்கிற ஒரே வார்த்தை, என் பிள்ளைய பார்த்தோன்னே எல்லா கவலையும் எனக்கு மறந்து போச்சுப்பா அப்படின்னு தான் சொல்லிட்டு தான் அந்த தொட்டில் தான் பாப்பா இன்ன வரைக்கும் தொட்டில் தான் தூங்குறா. உள்ளே வாசல் நுழைஞ்சோனையுமே அதை தொட்டில் பார்த்துட்டு அவ கொஞ்சிக்கிட்டு தான் கை காமிச்சிக்கிட்டு தாங்க பிள்ளைய பார்க்கணும்னு சொல்லுவேன். அது கேட்கவே மாட்டார். பிள்ளைய பார்த்து கொஞ்சிக்கிட்டு தான் வீட்டுக்குள்ளேயே வருவார். வந்துட்டு ரொம்ப ப டைமான அந்த பாப்பா மென்சஸ் டைம் கூட பாப்பாவை வந்து தூக்கக்கூடாதுன்னுலாம் சொல்லுவேன். அதெல்லாம் வேணாங்க, ஆம்பளைங்களுக்கு ரொம்ப உடம்புலாம் முடியாதுன்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வேணாம்னு சொல்லு.
அது என் புள்ளடி, அது தங்கம் குழந்தடி, அது அதை போய் என்னத்தை தூக்க வேணாம் தூக்க வேணாம்னு சொல்கிற அப்படின்வாங்க. இல்லை வேணாங்க, நான் நான் பார்த்துக்கிறேன், நான் பண்ணிக்கிறேன்னுவேன். ஆனால் இல்லை நான் பார்த்துக்கிறேன், என் புள்ள தானது, என் புள்ள அது குழந்த, அதுக்கு என்ன தெரியும், நீயே உடம்பு முடியாது. ஒரு சமயம் எனக்கு அந்த டைமில் அப்படியே எனக்கும் உடம்பு முடியாமல் போச்சுன்னா அவங்க தான் பாப்பாவெல்லாம் மாற்றி விடு, ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விடுவாங்க அவங்க. அப்படியெல்லாம் பண்ண ரொம்ப என்னையெல்லாம் வந்து பாப்பா வந்து வேணும்னே வம்பில் மாட்டி விடுவாள். சாப்பிட்றப்ப இரும்புறது தும்புறது, அப்போ தான் அவர் என்னை திட்டுவார். இது உடனே அந்த அம்மா சிரிப்பாங்க. அவள் சிரிச்சுக்கிட்டு கை கால் ஆட்டிக்கிட்டு ஒரு மாதிரி ரொம்ப எக்ஸைட்டாக ஆவாள். நான் ரெண்டு பேரும் சேர்ந்து என்னைய வம்பிழுக்கிறீங்களான்னு சொல்லி அப்படிலாம் பேசுவேன். ரொம்ப யார் யாருமே வந்தால் பாப்பாவை வந்து எதுவும் சொல்லிடக்கூடாது, எதுவும் பண்ணிடக்கூடாது அவர் முன்னாடி. பிள்ளைய கண்டுக்காம விட்டோம்னா ரொம்ப சண்டைக்கே வந்துடுவார். யாராக இருந்தாலும் சண்டைக்கு போயிடுவார். பாப்பாவை பாப்பா பாப்பா பிள்ளையே தான் அவருக்கு நினப்பு. வீட்டுக்குள்ளே நுழைஞ்சாலும் அப்படி தான், வெளியில் ஆயிரம் கஷ்டம் இருந்தாலும் கஷ்டத்தோடு தான் அவர் வண்டி ரிப்பேர். இப்போ கூட முந்தா நாள் கூட வண்டி ரிப்பேர் தான். அப்படியே நொந்து தான் போகிறாரு. ம ஆட்டோன்னா சும்மா சொல்ல வேண்டியது இல்லையா, ஒரு வருஷம் தான் நல்லாயிருக்கும், ரெண்டாவது வருஷத்துலேருந்து ரிப்பேரு ரிப்பேர்னு வந்துகிட்டே தான் இருக்கும். இப்போ இப்போ தான் ஒரு இருபது ரூபா செலவு பண்ணால் இப்போ மறுபடியும் ஒரு ஐயாயிரரூவா செலவு அப்படியே மாற்றி மாற்றி வந்துட்டு இருக்கப்ப வெளியில் இருக்கிற கஷ்டத்தையெல்லாம் மறந்து என் பிள்ளைய பார்க்குறப்ப தான் அவர் வந்து அவர் பிள்ளைய பார்த்துட்டாருன்னா அந்த கஷ்டமே அப்படியே மறந்து போய் அப்படியே ரிலாக்ஸ் ஆயிடுவார். ரிலாக்ஸ் ஆனோடனே அப்புறம் தான் என்கிட்டயே பேசுவார், அப்புறம் தான் சாப்பிடவே செய்வார். அப்படி ரொம்ப உடம்பு ரொம்ப வீக்கான வீக்காக ஆகிட்டார். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸு, ஒரு பக்கம் வேலை, ஒரு பக்கம் புள்ள புள்ள இன்னும் ரெக்கவர் ஆகவே மாட்டேங்கிறாள், இப்படியே இருக்கா, ஏதோ ஒரு வழியாக ரெடி ஆயிடுவான்னு நினச்சிக்கிட்டே இருக்கிறார். அல்லாட்ட நான் அழுது தொழுது அந்த நேரம் தொழுகு தொழுகிறாங்களா, அல்லா ஏதோ ஒரு வழியாக நமக்கு உதவி செய்வான் செய்வான்ட்டே அவர் ரொம்ப கேட்க தான் செய்கிறாரு. நான் சொன்னேன், பாப்பா இந்த அளவுக்கு நம்மளை தெரிஞ்சு வச்சுருக்கிறா, நம்மளை புரிஞ்சு வச்சுக்கிறாங்க, அது போதுங்க, அவ்வளோதாங்க செய்ய முடியும். அது பார்க்கலாம், மிராக்கிள் இருக்குன்னு சொன்னார் அந்த டாக்டர் அம்மா, சொன்னதான் செஞ்சாங்க. பாப்பாவுக்கு எந்த நிமிஷம் எது வேணாலும் நடக்கும்னு சொன்னாங்க. அதனால் நான் ஏதோ ஒரு விஷயத்து நம்மளுக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். பாப்பா பார்த்துக்கிறது ஒன்றும் இது இல்லை, ஒரு பாதுகாப்பு வேணும். பெரிய பிள்ளை ஆனதுக்கப்புறம் நாங்கள் அவளை பாதுகாப்பு தான் ரொம்ப தேடுறோம். பாதுகாப்பு தேடுறதுன்னா எப்படின்னா, அடுத்தவங்களை நம்பி நம்ம விடவும் முடியாது. வெளியிலேயே நாங்கள் போகவே முடியாது, நான் எங்கேயுமே நகர முடியாது. அந்த பாப்பாக்காண்டி பார்க்கணுன்னா எங்கள் ரிலேஷன் மேலே ஒரு கொழுந்தனார் பொண்ணு இருக்குது, அவங்க தான் பார்த்துக்கிறாங்க. அவங்க அவள் மட்டும் அவளை மட்டும் தான் நம்பி விட்டுட்டு போவேன், வேறு யாரையும் நம்பி விட்டுட்டு போக முடியாது. நான் ஒரு சின்ன பசங்களை கூட பார்த்துக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா காலம் அப்படி இருக்குது. அது ஒரு காரணம். இன்னொன்று வந்து எங்களுக்கு வந்து இப்போது பாப்பாவுக்கு வந்து ஃபிசியோதெரப்பி வந்து நடமாடும் இதுன்னு ஃபிசியோதெரப்பி தரேன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நாங்கள் நெச பக்கத்தில் தான் இருக்கிறோம், எங்களை ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் கொஞ்சம் வந்து ஹெல்ப் பண்ணி விடுங்க.